எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு தாங்க உளுந்து வடை வந்து காஷ்மீரில் நான் சுட போகிறேன். இந்த உளுந்து எனக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, நேற்று வந்து கேம்ப்க்கு போயிருந்தோம்ல, அங்கிள் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க, முருகன் அங்கிள் அப்படின்னு. அங்கிள் வந்து எனக்காக உளுந்து வந்து வாங்கி வச்சுருந்தாங்க ரெண்டு கிலோ. அங்கிள் வந்து ஃப்ரீயாக தான் இந்த உளுந்து வந்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்த உடனே உளுந்து வடைக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு. நூறு ஜஹானுக்கும் இது வரைக்கும் நாங்கள் உளுந்து வடை வந்து கொடுத்ததே கிடையாது, அவங்களுக்கு என்னென்னு கூட தெரியாது. சரி, வாங்கிட்டு வந்த உடனே வந்து உளுந்து வந்து ஊற போட்டு ஃபஸ்ட்டு வடை வந்து சுட்டலாம், நாளை பின்ன வந்து தோசைக்கு வந்து ஊற போடலாம் அப்படின்னு உளுந்து வந்து கிரைண்ட் பண்ணி அது கூட நம்ம ஊர் ஸ்டைலுங்க பச்சை மிளகாய், வெங்காயம், உப்புத்தூள் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வடை வந்து சூப்பராக வந்து சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா நம்ம tamilnadu ட்டில் வந்து வடை சாப்பிட்டே வளர்ந்தவங்க ரெண்டு வருஷம் வடை இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிரமங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வடை வந்து சுட்டுடுறேன் என்னோட ஸ்டைலில், நீங்கள் பாருங்கள் எப்படின்னு. வடை சுடுறதுக்காக மாவு, வெங்காயம், அது கூட பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வச்சுருக்கேன். ஏன்னா உளுந்து வந்து வடை நம்ம போடையில் தண்ணி வந்து தொட்டு தொட்டு போட்டோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். நான் அதை இன்னும் மறக்கலை, அதனால தான் இந்த சைடில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து மிக்சர் வந்து ரெடியாக இருக்குது. பிளேட் அது கூட கிடுக்கி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து காயட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ ஷேப்போட நீட்டாக வந்து வடை வந்து போட்டாச்சு அப்படின்னு. நல்லா ஒரு பக்கம் வந்து காஞ்சதுக்கப்புறமா இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டு வேக விட்டுறலாம். கருகிடக்கூடாதுங்க, உளுந்து வடை வந்து கருகுச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால கேஸை வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மிடில் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் கிடையாது, மிடில் ஃப்ளேமில். ஃபஸ்ட்டுங்க ஒரு பக்கம் பூரா நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். நல்லா ஷேப் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேனா அப்படின்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். மறக்கவே இல்லைங்க. ஃபைனலாங்க வடை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடையை வந்து வெளியே எடுத்துடலாம். ஃபைனலாக இப்படி தாங்க இருந்துச்சு வடை. எனக்கு தெரிஞ்ச அளவில் சுட்டு வந்து எடுத்தாச்சு. மஸ்டர்ட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணதுங்க. காஷ்மீரில் வந்து ரீஃபைன் ஆயில்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். இங்கே எல்லாருமே வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் வந்து சமைப்பாங்க. அதனால நானும் இப்போ மஸ்டர்ட் ஆயிலுக்கே வந்து மாறிட்டேன். சூப்பராக இருக்குல்லங்க. இங்கே பாருங்க மாஸ்டர் நூர்ஜஹானோட அப்படி ஹாட் tasty not master?
Wow. Hmm.
Two year master. நம்மளும் வந்து சாப்பிட்றலாம். Master, do you like this taste?
It is really tasty.
Sure.
Yeah.
Tomorrow what?
Tomorrow also vada.
Dosa. <laughs> Dosa.
Dosa.
Huh. You like dosa?
Dosa tasty.
Huh? I will make um, egg dosa and butter dosa.
Tasty.
Huh?
Why should I lie?
<laughs> Jahama, Jahama, you also take.
No.
Master அங்க பாருங்க, நூறு ஜஹானும் எனக்கு கொடுக்காம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. Master, give me little bit. Master, little bit.
Okay.
இந்த வடையை அவங்க கிட்ட வாங்குறதுக்குள்ள நான் படுற அவஸ்தை இருக்கே. சூப்பரா இருக்குங்க. நம்ம வடை சாப்பிட்டே வளர்ந்தோங்க. ரெண்டு வருஷம் ஆச்சுங்க வடையை கண்ணால பார்த்தேன். அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? நேற்று நல்ல வேளைக்கு அங்கிள் வந்து கொடுத்தாங்க. அங்கிளுக்கு தான் ஒரு பெரிய thanks சொல்லணும். அங்கிள் இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எல்லாரும் அங்கிளுக்கு நிறையவே வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. வாழ்த்து சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகேங்க, நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? Thanks for வாட்சிங்.